Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 1 Samuel chapter 4 verse 15. ஏலி 98 வயதுள்ளவனாய் இருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவன் கண்கள் மங்கலாய் இருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, உங்கள் காதுகளில் சொல்லப்படுவதை நீங்கள் உடனடியாக செயல்படுத்தும் போது உங்கள் கண்கள், உங்கள் தரிசன பார்வை அது மங்கலாய் இருக்காது. உங்கள் காதுகளில் சொல்லப்படுபவைகளை உடனடியாக செய்யும்போது உங்கள் தரிசன பார்வை, உங்கள் லக்கு அது மங்காமல் அது நீண்டதாய் இருக்கும். இந்த பகுதியிலே நாம் ஏலியை குறித்து வாசிக்கிறோம். ஏலிக்கு 98 வயது. ஆனால் அவனுடைய பார்வை, லக்கு மங்கலாய் இருந்தது. அந்த பார்வை எதை குறிக்கிறது? உங்களுக்கு எப்போதுமே ஒரு தூர பார்வை இருக்கணும், லாங் விஷன். நீங்கள் வாலிப பிள்ளையா இருந்தா, படிக்கிற பிள்ளையா இருந்தா, வேலை செய்கிறவராக இருந்தால், ஊழியத்தில் இருப்பவராக இருந்தால் உங்கள் கண்கள் தூரமாய் பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு வாழ்பவர்கள் அல்ல. மணவாட்டி சொல்வது போல வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிற கூட்டம் நாம். அப்படி இருக்கும்போது நம்முடைய பார்வை தூரமாய் இருக்க வேண்டும். கண்கள்ல என்னைக்குமே மங்கல் வரக்கூடாது. அந்த கண்கள் பிரகாசமா பார்க்கணும். ஏன் ஏலிக்கு கண்ணு மங்குனுச்சுன்னா, காதுல சொல்லப்படுறத அவர் என்னைக்குமே செயல்படுத்த மாட்டார். ஏலியின் காதுகள் நல்ல ஷார்ப்பு. இன்றைக்கும் நீங்கள் கேட்கிறீர்கள், ஒவ்வொரு நாளும் மறைவான மன்னா கேட்கிறீர்கள், வாரந்தோறும் சத்தியத்தை கேட்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். இவைகளெல்லாம் நம்முடைய காதுகளிலும் இருதயத்திலும் தொனித்து கொண்டே இருக்கின்றன. இவைகளில் எத்தனை சதவீதம் நாம் செய்கிறோம்? இந்த காலை வேளையில அதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசுவார். எத்தனை சதவீதம் நான் செய்திருக்கிறேன் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, ஊழியத்துல? கர்த்தர் ஆவியில செய்ய வேண்டிய பகுதிகளை சொல்றாரு, ஆத்மாவில செய்ய வேண்டிய பகுதிகளை சொல்றாரு, என்னுடைய சரீரத்துல செய்ய வேண்டிய பகுதிகளை சொல்றாரு. இதை நான் சரியாய் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்திருக்கேனா? எனக்கு எல்லா வசனமும் தெரியுது, எனக்கு எல்லா ஞானமும் இருக்கு, ஆனா அதை நான் நடைமுறைப்படுத்துறேன்னா, அந்த கேட்கிறதுலையும் நடைமுறைப்படுத்துறதுலையும் எங்க சிக்கல் இருக்கோ அதை உடனே செய்யுங்க.
உடனே செய்யுங்க. ஏன்னா உடனே செய்யும்போது அந்த லக்கு இருக்கு பார்த்தீங்களா, உங்கள் கோலில் நீங்கள் செட் பண்ணுற கோலில் அது ஈஸியாக நீங்கள் முன்னேறி போகலாம். மோசேயை பாருங்கள், 120 வயது, இவருக்கு 98 தான், மோசேக்கு 120 வயது. வேதம் சொல்லுகிறது அவன் கண்கள் இருளடையவும் இல்லை, அவ்வளோ பிரகாசமா இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? மோசேக்கும் ஏலிக்கும் உள்ள பேசிக் டிஃபரன்ஸ், அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, மோசேக்கு கர்த்தர் காதுல சொல்லிட்டாருன்னா அதை எப்படியாகிலும் செய்யறதுக்கு ரொம்ப கவனம் செலுத்துவார். நமக்கு தெரிந்த பகுதி, மோசேயினுடைய சகோதரனாகிய ஆரோனுடைய 2 மூத்த குமாரர்கள் நாதாபும் அபியூவும் கர்த்தர் சொன்னதை செய்யாமற் போனது நிமித்தம் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திலே செத்து கிடக்கிறார்கள். அப்பொழுது மோசே ஓடுறாரு. எங்க தெரியுமா ஓடுறாரு? ஆரோன்ட்ட ஓடி போய் ஆரோனை பார்த்து சொல்றாரு, எப்பா மற்ற 2 பசங்களை காப்பாற்றணும், உன்னையும் காப்பாற்றணும், அதனால கர்த்தர் சொல்றத உடனே செய்ப்பா. பலி செலுத்தி மீதம் இருக்கிற துண்டங்களை வீட்டில் போய் சாப்பிட்றாதீங்க, இங்கேயே சாப்பிடணும், உன் குமாரர்களுக்கு சொல்லு. துரிதப்படுகிறார். அதனாலதான் மோசேயுடைய கண்கள் மங்கலாகல, பிரகாசமா இருக்கு. யாருடைய கண்கள் எல்லாம் மங்கலாகாம இருக்குன்னா உடனே உடனே செய்யுங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளும் காதுல கேட்கறத, ஆண்டவரே இன்னைக்கு ஊழியன் மூலமா இதை சொல்லிட்டீங்க, வெரி நெக்ஸ்ட் டே இல்லை உடனே நான் அதை செயல்படுத்துறதுக்கு கொண்டு வருவோம். யாரெல்லாம் அப்படி செயல்படுத்துறாங்களோ, பவுல் அப்போஸ்தலன் வழியிலே அவருடைய பாதை மாற்றப்பட்டு அவர் காத்திருக்கிற வேளையிலே அனனியா போய் பவுல் அப்போஸ்தலனை பார்த்து சொல்றாரு, இன்னும் நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு. உடனே எழும்பினார், ஞானஸ்நானம் பெற்றார், தன் பாவங்கள் போக கழுவப்பட்டார், தரிசனம் புதுப்பிக்கப்பட்டது. நீங்களும் இந்த காலை வேளையிலே இன்னும் ஞானஸ்நானத்தை தள்ளி வைத்து, இன்னும் அபிஷேகத்தை தள்ளி வைத்து, இன்னும் உபவாசத்தை தள்ளி வைத்து, இன்னும் கர்த்தரோடு நெருங்குற ஜெப ஜீவியத்தை தள்ளி வைத்து, இன்னும் உங்க வேலையில உங்க அதிகாரி சொல்றதை தள்ளி வைத்து, படிக்கிறதுல சுணக்கம் காட்டி தள்ளி வைத்து, நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். Tomorrow is not in our hands. நாளை நம் கையில் இல்லை. இன்று கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். ஜெயமான நாள், கர்த்தருடைய நாள், கர்த்தர் பேசுகிற நாள். உடனே செய்யுங்க பிரதர், உடனே செய்யுங்க சிஸ்டர். உங்களுடைய கண்கள் பிரகாசமாகும், கர்த்தருடைய கரம் உங்களை நடத்தும். நீங்கள் இன்னும் மேலான பகுதிகளுக்கு போக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். உடனே உடனே காதுகளில் சொல்லப்படுகிறதை செய்ய எங்கள் தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ரேமாவை, இந்த மன்னாவை வாலிபனாகவோ வயது முதிர்ந்தவராகவோ நடுத்தர வயதினராகவோ யாரு கேட்டாலும் முதல்ல செய்ய வேண்டியதை அவங்க செய்ய கர்த்தர் துரிதப்படுத்துங்கப்பா. அவங்க எதையுமே போஸ்ட்போன் பண்ண வேண்டாம். நாளைக்கு செய்து கொள்ளலாம் என்று கால தாமதம் செய்யாதபடிக்கு உடனே உடனே செய்ய எங்கள் தேவன் உதவி செய்வீராக. ஏலியை போல 98 வயதிலேயே கண்கள் இருளடையாதபடிக்கு, மோசேயை போல 120 வயது வரைக்கும் இன்னும் அடுத்த அசைன்மெண்ட் கொடுத்தாலும் செய்வேன் என்கிற அந்த மனப்பக்குவத்தை, அந்த கண்கள் இருளாகாமல் இருந்த பக்குவத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. அசட்டை பண்ணி அலட்சியம் பண்ணி நாளை என்று சொல்லி தள்ளுகிற பக்குவத்தை இயேசுவின் நாமத்துல கட்டுகிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் ஊழியத்துல அலட்சிய போக்கோட இருக்கிறாங்களோ, அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் செய்யலாம் என்று சொல்லி தங்களுக்குள்ளே அந்த அப்புறம் என்கிற வார்த்தை வைத்திருக்கிற அந்த அசுத்த வல்லமையை இயேசுவின் நாமத்துல கட்டுகிறோம். அவர்கள் எழும்பி உடனடியாக கிரியை செய்து உமக்குள்ளே எழும்ப தங்கள் கண்கள் பிரகாசம் அடைய கர்த்தர் உதவி செய்வீராக. துதி கனம் மகிமை யாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை தருவாராக. ஆமென்.